Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்னைக்கு வந்து நைட்டு சாப்பாடு என்ன பார்க்குறோன்னா தோசை தான் ஊற்ற போகிறேன். பாருங்கள், முட்டை தோசை ஊற்ற போகிறேன். பாருங்கள், முட்டை அடித்து ஊற்றியாச்சு. இப்போ எல்லா பக்கமும் ப்ரெஷ் பண்ணி விடுங்க இப்படி. இங்கே பாருங்கள், யாருக்கெல்லாம் முட்டை தோசை பிடிக்குன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெயை ஓரமாக இப்படி ஊற்றிக்கோங்க. உங்கள் வீட்டில் நெய் இருந்துச்சுன்னா நெய் ஊற்றிக்கோங்க. எங்கள் வீட்டில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், நல்லெண்ணெய். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், சூப்பராக முட்டை தோசை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது. உங்களுக்கு தோசைலாம் பிடிக்கும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் முட்டை தோசை ரொம்ப பிடிக்கும்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து முட்டை தோசை எப்படி ரெடியாக இருக்குன்னு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். பஞ்சு போல் வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், அதுக்கு வந்து சைடிஷ் வந்து பாருங்கள், நான் வந்து தக்காளி தொக்கு வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுக்கு சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். அதுக்கு ரெண்டு வடை, உளுந்த வடை. ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் போட்டேன், அதில் வந்து ரெண்டு உளுந்த வடை இருக்குது. நம்ம இதை தான் இன்றைக்கி நைட்டு சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.